என்னோட நண்பர் ஒருத்தர் கால் பண்ணாரு. திமுகவில் பூத் லெவல் ஏஜென்ட் 2ல இருக்காரு, BLA 2ல இருக்காரு. இது வரைக்கும் எங்களுக்கு பட்டுவாடா பண்றதுக்கு கூப்பிடுவாங்க தேர்தல் சமயத்துல, போலிங் அன்னைக்கு கூப்பிடுவாங்க. இதுதானே எங்களை மதிக்கிற மதிப்பு. இப்ப என்னடான்னா 21ஆம் தேதி எங்கேயும் போயிடக்கூடாது, நீங்க லீவ் போட்டுருங்க, இதுல வந்து விருது கொடுக்குறோம். எதுக்கு? ஓரலை தமிழ்நாட்டுல நீங்க சிறப்பா செயல்பட்டு உங்களுக்கு விருது கொடுக்குறோம், விருந்து கொடுக்குறோன்றாங்க. கறி விருந்து, என்ன விருந்துன்னு உங்களுக்கே தெரியும், பாட்டிலாம் வைப்பாங்க. விருந்து கொடுத்து அவங்க லாக் பண்றாங்களா 21ஆம் தேதி எங்கேயும் போடக்கூடாதுப்பா, ஆபீஸ்லாம் லீவ் போட்டுருங்க. என்ன இருந்தாலும்
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஆட்களையும் சென்னை வர சொல்லி.
இது வந்து நான் சென்னையில ஒரு டீம் வந்து எனக்கு பேசினது, எனக்கு தகவல் வந்துருச்சு. விசாரிக்க போனா நிறைய இடங்கள்ல இந்த வேலையை பார்த்துருக்காங்க. என்னன்னா திமுக காரங்க யாரும் அந்த மாநாட்டுக்கு போயிடக்கூடாது. ஏன்னா இங்க நீங்க 30 வயசுக்கு மேல யாரையுமே திமுக நம்ப முடியல. 30 வயசு கீழே இருக்கிற பசங்களை யாரையுமே நம்ப முடியல. இவங்க பூத் லெவல் ஏஜென்ட்டா கூட்டு போய் உட்கார வச்சா நம்ம தவெக வேலை பார்ப்பான் போல. அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள அந்த அளவுக்கு ஊறி போச்சு. ஏன்னா உங்க மேல வெறுப்பு பொதுமக்களுக்கோ மத்த கட்சியினருக்கோ மட்டும் இல்ல, உங்க கட்சிக்காரங்களுக்கு காண்டில் தான் இருக்காங்க. அவங்களெல்லாம் நீங்க எப்படி தக்க வைக்க போறீங்கன்றது எனக்கு தெரியல.